Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நடிகை சரண்யா மோகன் யார் இவங்க அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க ஃபஸ்ட்டு சைல்டு ஆர்டிஸ்டாக தான் நம்ம Tamil இண்டஸ்ட்ரிக்கு வந்து வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வெண்ணிலா கபடி குழு அப்படிங்கிற ஒரு படம் மூலியமாக ஒரு ஹீரோயினாக இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அது மட்டும் இல்லாமல் பயங்கர ஹோம்லியாக அந்த ஒரு வில்லேஜ் கேரக்டரில் பாவாடை தாவணி எல்லாம் போட்டு நடிச்சிருப்பாங்க. ரொம்ப குழந்தைத்தனமாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். பயங்கர ஃபேமஸான ஒரு பாடல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம தனுஷோட வந்துட்டு பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா அப்படிங்கிற ஒரு பாட்டில் வந்து சரண்யா மோகன் டான்ஸ் எல்லாம் பிச்சு உதறியிருப்பாங்க. தனுஷ்க்கு ஈக்குவலாக வந்து அவங்க ஆக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஸோ சரண்யா மோகன் அதுக்கப்புறம் கொஞ்சம் படங்கள் நடிச்சுட்டு கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டாங்க. ஸோ கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகி இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட கணவர் வந்து ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காரு. அதாவது அவங்க பயங்கரமாக உடல் பருமன் வந்து வெயிட் ஏறிட்டாங்க, எங்களுக்கு ரெண்டாவதாக ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு, அதனால வந்து யாருமே அவங்களோட ஃபோட்டோஸ் ஏதாவது பார்த்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ட்ரோல் பண்ணாதீங்க, இதெல்லாம் பெண்ணுக்கே கூறிய உடல் மாற்றங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் இந்த மாதிரி வந்து யாராவது ட்ரோல் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களோட கணவர் சொன்னார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஏற்கனவே 2016 அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கூட பயங்கரமான உடல் பருமன் வந்து ஏறிட்டாங்க. ஏறினதுக்கப்புறம் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க நிறைய பேரும் சரி, வெளியில் இருக்கக்கூடிய சரண்யா மோகனோட ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரோல்ஸ் எல்லாம் பயங்கரமாக பண்ணாங்க, பயங்கரமாக கிண்டல் பண்ணாங்க. இந்த ஹீரோயினா இப்படி ஆயிட்டாங்களா, இவ்வளோ குண்டாயிட்டாங்களா, இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் பெண்களுக்கு வந்து வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் யாரும் வந்துட்டு கிண்டல் பண்ணக்கூடாது. கணவராகிய நான் வந்து என்ன நினைக்கிறேன் அப்படின்னா அவள் வந்து ஆரோக்கியமாக இருக்கா, ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். குழந்தையும் தாயும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க. முக்கியமாக வந்து குழந்தைக்கு வந்து ஒரு நடிகையாக இருந்து நடிப்பை எல்லாத்தையும் விட்டு ஒரு ஹோம் மேக்கராக அவள் வந்து குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டிசிஷன் எடுத்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ தயவு செஞ்சு மீடியா ஆட்களையும் சரி, வெளியில் இருக்கக்கூடிய சரண்யா மோகனோட என்னோட மனைவியோட ஃபேன்ஸும் சரி, யாருமே புண்படுத்துகிற மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.